Hello viewers, welcome to my channel. நான் ஜீவிதன். இன்றைக்கி நம்ம போகிற இடம் வந்து Ohiya forest. இது வந்து பதுளை மாவட்டத்தில் இருக்குது. கடல் மட்டத்துலேருந்து 5820 அடி உயரத்தில் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு 7 மாலை இடங்களை காட்ட ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த ரயில்வே ஸ்டேஷன் கூட ஓஹியோட ஒரு லேண்ட்மார்க் தான், டூரிஸ்ட் லேண்ட்மார்க் தான் இது. மேக்ஸிமம் டூரிஸ்ட் வந்து அப்ரோட்லேருந்தெல்லாம் வரவங்க. அப்படி இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தொடர்ந்து மலையை நோக்கி பைக் எடுத்து ஏறினோம். அப்படியே தாண்டி வரும்போது நிறைய காடுகள் தாண்டி வந்தோம். இந்த காட்டால் வரும்போது நான் அந்த சைட்டில் ஒரு படம் போடுறேன் பாருங்கள். இதை போல் ஒரு மிருகத்தை நான் கண்டேன். ஸோ அதுக்கு பிறகு பைக்கை நிப்பாட்டலை, ஏழும் அளவு ஃபாஸ்ட்டாக வந்து லொக்கேஷன் அடைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணி வச்சுருந்த இந்த லொக்கேஷனில் ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்தோம்.
வெளியே வந்து தான் பார்த்தேன் நல்ல ஒரு சன்செட். அதையும் கொஞ்சம் நேரம் பார்த்து ரசிச்சுட்டு இந்த இடத்த வந்து அடிக்கடி கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. நல்ல ஒரு ஈவினிங்காக இருந்தது. சடனாக மழை பெய்ய துவங்கிட்டு. ஸோ மழை முடிய கொஞ்சம் இறங்கி காட்டுக்குள்ளே நடக்க வலிக்கிட்டோம். அதையும் பாருங்கள். என்ன ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்கா? அது முடிய அப்படியே சின்ன ஒரு வில்லேஜ் ஒன்றுக்குள்ளே வந்து நாங்கள். இது அந்த வில்லேஜ், நல்ல அமைதியான வில்லேஜ், பார்க்கவே விளங்குது எனக்கு உங்களுக்கு. இப்படி இடங்கள்ல கொஞ்சம் அளவு வந்து இருக்கணும். இந்த இடத்த அப்படியே சுற்றி பார்த்து வரதுக்கு நைட் ஆயிடுச்சு. நைட் வந்தோன்னா நல்ல குளிர். ஸோ நல்ல ஒரு காஃபியும் அடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் லேட்டாக நல்லா அப்படியே சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு அடுத்த நாள் பயணத்துக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நான் நேரத்துக்கு தூங்க போயிட்டேன். அன்றைக்கு நைட் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. நல்லா ஃப்ரீயாக ஃபீல் பண்ணேன். அதுக்கு பிறகு நான் அடுத்த நாள் மார்னிங் பயணத்துக்கு ரெடி ஆகி அடுத்த லொக்கேஷனை பார்க்குறதுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் வெளிக்கிட்டோம்.
இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு thank you so much. என்ன ஃப்யூச்சர் நிறைய வீடியோஸ் போடுவேன்.
So keep in touch. Thanks for வாட்சிங் Jeevi V Log.